மாதம்பட்டி ரங்கராஜின் காதல் லீலைகள். துணை முதல்வர் கதாநாயகனாக நடிக்கும் படம். எங்க அம்மா செய்த தவறு, த்ரிஷா பேட்டி. நடிகர்களும் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் படுக்கைக்கு அலைகிறார்கள், தமிழ் நடிகை புகார். கூலி படத்தில் பூஜா ஹெக்டே கவர்ச்சி நடனம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King twenty four into seven channel நேயர்களே, மாதம்பட்டி ரங்கராஜின் காதல் லீலைகள். மாதம்பட்டி ரங்கராஜ் பொது விழாக்களுக்கு, குறிப்பாக கல்யாணம், புனித நீராட்டு விழா, வரவேற்பு, திருமண நிகழ்ச்சி போன்ற விழாக்களுக்கு பெரிய மனிதர்கள் பெரிய சமையல்காரர்களை கூப்பிட்டு சமையல் விருந்து வைப்பாங்க. அதில் இன்னைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் என்பவர் ரொம்ப ஃபேமஸாக இருக்கார். அதாவது பெரிய பெரிய வீட்டு கல்யாணத்துலலாம் மாதம்பட்டி ரங்கராஜ் சமையல் தான் விசேஷம். இன்விடேஷன்ல விருந்து உபசரிப்பு மாதம்பட்டி ரங்கராஜ்னு போடுறாங்க. சமீபத்தில் கே சங்கர் மகள் வரவேற்புல மாதம்பட்டி ரங்கராஜ் தான் திருமண உபசரிப்பு நடத்தினார். இவர் பார்ப்பதற்கு அழகா இருப்பார். கோயம்புத்தூரை சேர்ந்தவர். கோயம்புத்தூர் மாவட்டம் மாதம்பட்டி. மாதம்பட்டி சிவகுமார் என்பவர் ஒரு தயாரிப்பாளர். மாதம்பட்டி சிவகுமாருடைய பையன் தான் ஒருவர் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிறார். காமெடி வேடத்தில் நடிப்பார். சத்யராஜுடைய அண்ணன் மகன். அதுபோல இவர் நிறைய சம்பாத்தியம் பண்ணிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு சினிமா படத்திலே கதாநாயகனாக அறிமுகமாகிறார். மெகந்தி சர்க்கஸ் என்ற படத்திலே கதாநாயகனாக அறிமுகமாகிறார். அந்த படம் பெரிய அளவுக்கு போகலை, இருந்தாலும் நடிகர் என்று பெயர் எடுத்து விட்டார். அதுக்கப்புறம் ஒரு படத்தில் நடித்தார், அந்த படமும் ஓடல. அதுக்கப்புறம் ஒரு படத்தில் நடித்தார். கொஞ்சம் கெத்து காட்டினதுனால, எனக்கு இந்த கதாநாயகி தான் ஜோடி பொண்ணுன்னு கெத்து காட்டினால அந்த படத்துலேருந்து தூக்கி வீசப்பட்டார். இவர் வந்து ஏற்கனவே சுருதி அப்படின்ற கோயம்புத்தூர் பெண்ணை காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டார். சுருதி வந்து மகளிர் திமுக மகளிர் அணி செயலாளராக பணியாற்றியவர். சமூக சேவை என்று சொல்லலாம். பல சமூக சேவைகள், விழிப்புணர்ச்சி விஷயங்கள்லாம் செய்வார் ஸ்ருதி. அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் மாதம்பட்டி ரங்கராஜ். இருவருக்கும் இரண்டு குழந்தைகள் உள்ளன. இதனிடையே இவருக்கு சினிமாவில் அதிகம் பழக்கமானதன் காரணமாக நிறைய பெண்களுடைய தொடர்பு ஏற்பட்டது. இதில் மாதம்பட்டி சிவகுமாருடைய குறி என்னென்னா, சினிமாவிலே யார் யார் கணவனை விவாகரத்து செய்து விட்டு இருக்கிறார்களோ, வாழாவெட்டிகளாக இருக்கிறார்களோ அவர்களாக பார்த்து குறி வைப்பார். குறி வச்சு கொஞ்ச நாள் டேட்டிங் பண்ணுவார், அதுக்கப்புறம் விட்டுருவார். கிட்டத்தட்ட நாலு விதவை நடிகைகளை டேட்டிங் செய்து டகால்ட்டி வேலை பார்த்து அப்புறம் கைவிட்டவர் மாதம்பட்டி. கிறிசிஸ்டா என்ற ஆடை வடிவமைப்பாளர், காஸ்டியூம் டிசைனரை காதலித்து வருகிறார். காதலித்து வரும்போது ஏற்கனவே சுருதி ரங்கராஜுடன் ஏற்பட்ட மனவேறுபாடு காரணமாக சுருதியை பிரிந்து வாழ்கிறார் ரங்கராஜ். விவாகரத்துக்கு மனு செய்து விட்டார்கள். குடும்ப கோர்ட்டிலே வழக்கு நடந்து வருகிறது என்றும் சொல்கிறார்கள். அது உண்மையா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இப்போது எல்லா விழாக்களிலும் கிறிசிஸ்டாவுடன் தான் அவர் வருகிறார். ஏற்கனவே ரெண்டு மூணு நடிகையோடு வந்தார், அது பழைய விஷயம், அதை கிளற வேண்டாம். இப்போது கிறிசிஸ்டாவுடன் வலம் வருகிறார். My woman என்று கிறிசிஸ்டாவை அறிமுகப்படுத்தி இருக்கிறார் ரங்கராஜ். ஆனால் சினிமா வட்டாரத்தில் மாருதி ரங்கராஜ் ஸ்ருதி ரங்கராஜை விவாகரத்து செய்துவிட்டு கிறிசிஸ்டாவுடன் திருமணம் செய்துள்ள போறார் என்று பேச்சு அடிபட்டு வருகிறது. துணை முதல்வர் கதாநாயகனாக நடிக்கும் படம். ஆந்திராவிலே சிரஞ்சீவியினுடைய நெருங்கிய உறவினர் பவன் கல்யாண் துணை முதல்வராக இருக்கிறார். இவர் ஒரு தனி கட்சி தொடங்கி தெலுங்கு தேசத்துடன் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைத்தார். அதையொட்டி ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணை துணை முதல்வராக நியமித்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு பவன் கல்யாண் சினிமாவில் கதாநாயகன் நடிக்கிறார். அந்த படத்தினுடைய பெயர் ஹரிஹர வீரமல்லு. இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்துவிட்டது. மார்ச் இருபத்தெட்டாம் தேதி இந்த படம் வெளியாகிறது. இந்த படத்தில் பவன் கல்யாணுக்கு ஜோடியாக நடித்திருப்பவர் நித்தி அகர்வால். ஆஸ்கர் விருது பெற்ற இசையமைப்பாளர் எம் எம் கீரவாணி இந்த படத்துக்கு இசையமைத்திருக்கிறார். ஏற்கனவே இந்த படத்தினுடைய பாடல் ஒன்று வெளியாகி ரசிகர்களுடைய அமோக வரவேற்பு பெற்றிருக்கிறது. இப்போது இரண்டாவது பாடலும் வெளியாகி அமோக வரவேற்பை பெற்றிருக்கிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பவன் கல்யாண் கதாநாயகன் நடிக்கும் படம் வெளியாவதால் ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்ப்போடு குஷியாக அந்த படத்தை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறார்கள். பிரபல பாடகர்கள் மங்களி, ராகுல் குஞ்ச், யாமினி கண்டசாலா உள்பட பல பிரபல பின்னணி பாடகர்கள் இந்த படத்திலே பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். சந்திரபோஸ், அப்பாஸ் டைர்வாலா, வரதராஜ் சிக்கபுல்லாபுரா மற்றும் மாங்கொம்பு கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். ஜோதி கிருஷ்ணா, கிரிஷ் ஜாகர்லமுடி ஆகியோர் இணைந்து இயக்கிய படம் ஹரிஹர வீரமல்லு. மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வெளியாகிறது ஹரஹர வீரமல்லு. அனுசுயா பரத்வாஜ், பூஜிதா பன்னாடா ஆகியோர் கவர்ச்சி நடனங்களை ஆடியிருக்கிறார்கள். எப்படி தமன்னா தனியாக கவர்ச்சி நடனம் ஆடினாரோ அதே போல இந்த இருவர் ஆடிய நடனத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. நடிகர்களும் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் படுக்கைக்கு அலைகிறார்கள். தமிழ் நடிகை புகார். டூரிங் டாக்கீஸ் படத்தில் அறிமுகமானவர் காயத்ரி ரேமா. இவர் பேயிருக்க பயமேன், இருட்டறையில் முரட்டுக்குத்து மற்றும் பல படங்களை நடித்தவர். இவர் சமீபத்தில் பத்திரிகையாளரிடம் பேட்டி கொடுக்கும் பொழுது கண்ணீர் விட்டு கொண்டே சில தகவல்களை சொன்னார். பல தயாரிப்பாளர்கள் டைரக்டர் கதை சொல்லி ஓகே சொல்லியதும் தனியாக அழைக்கிறார்கள். கம்பெனி கொடுக்க முடியுமா? கம்பெனி கொடுத்தால்தான் நான் உன்னை ஹீரோயினாக ஒப்பந்தம் செய்வேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த தயாரிப்பாளர்கள் வயது அறுபது அறுபத்தி ஐந்துக்கு மேல் இருக்கிறது. நமக்கே கஷ்டமாக இருக்கிறது. தாத்தா வயதில் உள்ள படத்தயாரிப்பாளர்கள் என்னை படுக்கைக்கு அழைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஹீரோக்கள் ஒப்பந்தம் செய்ததுமே ரெசார்ட்டுக்கு வருகிறாயா என்று அழைக்கிறார்கள். இதனால் ரொம்பவும் வெறுத்து போய்விட்டது எனக்கு. இதனால் பல பட வாய்ப்புகளை இழந்திருக்கிறேன் என்று சொன்னால் காயத்ரி ரேமா. மீண்டும் ஏன் சினிமாவில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், இதையும் மீறி என்னையும் காப்பாற்றி கொண்டு சினிமாவிலே கதாநாயகியாக வலம் வருவதற்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறேன். என்ன செய்வது, சினிமாவை நம்பி வந்துவிட்டேன். ஆனால் இவ்வளவு மோசமான பேரர்கள் இருக்கிறார்கள் என்பது முன்னமே எனக்கு தெரியாது. இப்போது தெரிந்திருந்தும் மறுபடியும் சினிமாவை விட்டு விலகி செல்ல எனக்கு பிரியமில்லை. தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் நடிகை காயத்ரி ரேமா. எங்கள் அம்மா செய்த தவறு, த்ரிஷா பேட்டி. சமீபத்தில் த்ரிஷாவிடம் ஒரு நிருபர் கேட்டார், நீங்கள் கல்லூரியில் படிக்கும்போது யாருக்காவது லவ் ப்ரப்போஸ் செய்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு த்ரிஷா சிரித்துக்கொண்டே, அதற்கான வாய்ப்பே எனக்கு இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் எங்கள் அம்மா ரொம்பவும் கண்டிப்பானவர். அவர் என்னை முழுக்க முழுக்க மகளிர் மட்டுமே படிக்கும் கல்லூரியில் என்னை சேர்த்தார். அங்கு ஆண்களை பார்ப்பதே அரிது. ஆனால் எனக்கு யாரையும் லவ் ப்ரப்போஸ் செய்ய முடியாத துர்பாக்கிய நிலை ஏற்பட்டது. இதற்காக நான் என் அம்மாவை குற்றம் சாட்டுகிறேன். என் அம்மா தவறு செய்துவிட்டார் என்று சொன்னார் த்ரிஷா. ஆனால் அதே த்ரிஷா தெலுங்கு நடிகர் ராணாவுடன் டேட்டிங் செய்தார், காதலித்தார். ராணாவுடன் விரைவில் த்ரிஷா திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்றெல்லாம் செய்திகள் விள வலம் வந்தன. ஆனால் திடீரென்று ராணாவுக்கும் த்ரிஷாவுக்கும் முட்டிக்கிச்சு. என்ன காரணத்தினால தெரியல, இருவரும் லவ் பிரேக்கப் செய்து விட்டார்கள். காதலில் சூடுகண்ட பூனையாக இருப்பதால் த்ரிஷா இப்போது காதல் என்றால் வேப்பங்காயாக கசக்கிறது, தனியாக இருந்தால் நல்லது என்று சொல்கிறார் த்ரிஷா. கூலி படத்தில் பூஜா ஹெக்டே கவர்ச்சி நடனம். ரஜினிகாந்த் நடித்து மே மாதம் வெளியாக போகிற படம் கூலி. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி வருகிறார். இந்த படத்தில் முக்கிய வேடத்தில் ஸ்ருதிஹாசன் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த படத்திற்காக சமீபத்திலே பூஜா ஹெக்டே ஆடிய கவர்ச்சி நடன காட்சி படமாக்கப்பட்டது. இன்னும் ஒன்றிரண்டு நாட்கள் தான் படப்பிடிப்பு இருக்கிறது. மே பத்தாம் தேதி வெளியாகிறது கூலி படம். இது அதிகாரபூர்வமான அறிவிப்பு. இஸ்லாமிய பெண்ணாக வாழ்கிறேன், நடிகை மும்தாஜ் அறிவிப்பு. நடிகை மும்தாஜ் சினிமாவில் கதாநாயகி அறிமுகப்படுத்தியவர் டி ராஜேந்தர். இவர் திருமணம் செய்து கொண்ட பிறகு சினிமாவிலிருந்து விலகிவிட்டார். சமீபத்திலே மயிலாடுதுறையிலே ஒரு மகளிருக்கான விசேஷ மாஸ்க் ஒன்றை திறந்து வைத்தார் நடிகை மும்தாஜ். அந்த விழாவிலே அவர் பேசும் பொழுது, நான் சினிமாவில் நடிக்கும்போது பல தவறுகளை செய்திருக்கிறேன், அதற்காக என்னை மன்னித்து விடுங்கள்.
அப்போது எனக்கு இஸ்லாம் பற்றிய முழுவதுமாக எனக்கு தெரியாது. இப்போது முழுமையாக நான் என்னை இஸ்லாத்துக்கு அர்ப்பணித்து கொடுத்து விட்டேன். நான் இப்போது இஸ்லாமிய பெண்ணாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்காக எல்லோரும் துவா செய்யுங்கள், உங்களுக்காகவும் நான் துவா செய்கிறேன் என்று பேசினார் முன்னாள் நடிகை மும்தாஜ். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களை தொடர்ந்து அறிய king twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மற்ற நண்பர்கள், உற்றார் உறவினர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். King twenty four into seven channel உங்கள் சேனல். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.